கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். எந்த பட்டணம்? இதில் இருக்கிற சில வசனங்களை பார்க்கும்போது ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, பிலிப் என்பவன் சமாரியாவில் ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகள் ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்தாவி அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பரங்கள் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். ஒரு சின்ன விஷயம், ஒரு பட்டணத்தில் எவ்வளோ பிசாசுகள் இருக்கிறது என்பது இதில் நல்லா தெரிகிறது. ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே ஏதோ ஒரு பிசாசுடைய கிரியைகள் இருக்கிறது. ஒரு பிஸ்னஸில் ஒரு சந்தோஷம் இல்லைன்னா அங்கே ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சபையில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சபையில் பிசாசுடைய கிரியைகள் இருக்கிறது, அங்கே ஒரு விடுதலை கிடைக்கவில்லைன்னு அர்த்தம். எனக்கு பிரியமானவர்களே, இங்கே ஒரு சின்ன ஒரு மனுஷன் மூலமாக இவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வதற்கு ஒரு காரணம் என்ன? எதற்காக கர்த்தர் இந்த காரியங்களை கொடுக்கிறார்? அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிடுச்சு. ஒரு மனுஷன் தேவைப்படுகிறது. ஆண்டவருடைய கரத்தில் அடங்கி இருக்கிற ஒரு மனுஷன் தேவைப்படுகிறது. ஆண்டவருடைய வசனத்தை தைரியமாக பிரசங்கம் பண்ணிக்கிற ஒரு மனுஷன் தேவைப்படுகிறது. ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் ஜனங்களுக்கு முன்னாடி செய்கிற ஒரு மனுஷன் தேவைப்படுகிறது. ஏன் அந்த மனுஷன் நீங்களா இருக்கக்கூடாது? ஏன் கர்த்தர் உங்க மூலமாக அந்த அற்புதத்தை செய்யக்கூடாது? எவ்வளோ பெரிய அந்த விசேஷித கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு இந்த நாள்ல இந்த வார்த்தை மூலம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். பாருங்களேன், இயேசுவின் நாமத்தினால சொல்லும்போது அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவைகளை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோமே. இந்த வரங்கள் எனக்கு செயல்படணும் என்று சொல்லி மன்றாடி கேட்டு பாருங்க. இந்த அபிஷேகம் எனக்குள்ள வேணும் என்று சொல்லி கேட்டு பாருங்க. பாருங்க, அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு விசேஷ கிருபைகள் இருந்துச்சு. அந்த எழுபது பேருக்குள்ள விசேஷித்த கிருபைகள் இருந்துச்சு. நூற்றி இருபது பேர்ல ஒரு விசேஷ கிருபைகள் இருந்துச்சு. மூவாயிரம் பேருக்குள்ள ஒரு விசேஷ கிருபைகள் இருந்துச்சு. ஐயாயிரம் பேருக்குள்ள விசேஷ கிருபைகள் இருந்துச்சு. கர்த்தர் ஒவ்வொரு விஷயங்களாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார், அழகாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதிகம் அதிகமாக பெருகினார்கள் சீஷர்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் மிகவும் அது அதிகமாக பெருகினான்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்குள்ள அந்த ஆவியானவர் அவசியம் தேவைப்படுகிறார். ஆவியானவருக்கு இந்த நாளில் யாரோ ஒரு மனுஷன் தேவைப்படுகிறார். அந்த மனுஷன் நீங்களும் நானாக தான் இருக்கணும். அந்த அபிஷேகம் இன்னைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள விசேஷமாக கிரியை செய்வதற்காக தான் கர்த்தர் இந்த நாளை தெரிந்து வைத்திருக்கிறார். உங்களால் என்னால் மட்டும்தான் அநேக குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள் மாறி அங்கே சந்தோஷத்தை கொடுக்க முடியும். உங்களால் என்னால் மட்டும்தான் அநேக ஜனங்களுக்குள்ள இருக்கிற வேதனைகளை நீக்கி அங்கே சந்தோஷத்தை கொடுக்க முடியும். உங்களால் என்னால் மட்டும்தான் அநேக ஜனங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக அந்த ஜீவ வார்த்தைகளை உங்களுமாக பேசுவதற்காக கர்த்தர் இந்த நாளில் ப பயன்படுத்தும்படியாக அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். விட்டு கொடுத்து பார்ப்போமே.
அந்த ஜீவனில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெருகும்படியாக நம்மளை விட்டு கொடுத்து பார்ப்போமே. பாருங்க, அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பாருங்க, இந்த பிலிப்பு என்ற ஒரு மனுஷன் மூலமாக ஒரு பட்டணத்துக்கே பரிசுத்தாவியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறாருன்னா நம்ம சபைக்கு கொடுக்க மாட்டாரா? நம்முடைய குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டாரா? இதை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரன் சகோதரன், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு சிலருக்கு கொடுக்க மாட்டாரா? ஒரு பலத்தை கத்து கொடுக்க மாட்டாரா? ஒரு சந்தோஷத்தை கொடுக்க மாட்டாரா? சுகத்தை கொடுக்க மாட்டாரா? நிம்மதியை கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் செய்வார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தருடைய அன்பு கரம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு இன்னைக்கு கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஜீவனுள்ள தேவனுடைய அன்பான பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நன்மையை கர்த்தர் தர பிரியமா இருக்கிறார். விட்டுடாதீங்க. பாருங்க, இந்த ப இந்த இடத்துல இந்த பிலிப்பு எவ்வளவு பெரிய உற்சாகமாக செய்தார். இந்த இடத்துல எவ்வளவு பெரிய உற்சாகமாக அந்த வேலையை செய்து முடிக்கிறார். இன்னைக்கு பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் எனக்குள்ள வேணும் ஆண்டவரே. ஆண்டவர் சந்தாருடைய காத்திருந்து காத்திருந்து அபிஷேகத்துக்காக ஓடுங்க. பரிசுத்த அபிஷேகத்தின் வல்லமை எனக்குள்ள வேண்டும் ஆண்டவரே. அந்த பரிசுத்தாவின் அக்கினி எனக்குள்ள வேண்டும் ஆண்டவரே. அந்த பரிசுத்தாவின் பலன் எனக்குள்ள வேணும் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்க கேட்க உங்களுடைய மைண்ட்ல ஒருவேளை ஆண்டவருடைய அன்பை விட்டுட்டு வேறு திசைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு அதை விட்டுட்டு கர்த்தருடைய அன்புக்காக ஓடுங்க. இன்றைய தினத்துல நீங்க கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரா? கர்த்தர் உங்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கிறாரா? கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறாரா? அவர் உங்க ஜீவனை பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாரா? அதை அசால்ட்டா விட்டுட்டு நீங்க வேற வேலைக்கு போறீங்களா? இன்னைக்கு மனம் திரும்புங்க, இன்னைக்கு மனம் திரும்புங்க. யார் யாருக்கோ உழைக்கிறீங்களா? இன்னைக்கு ஜீவன தேவனுக்காக பிரயாசப்பட்டு பாருங்க. அந்த கர்த்தருடைய அன்புக்காக பிரயாசப்பட்டு பாருங்க. ஒரு சந்தோஷம் உண்டாகும். உன் நிமித்தமாக உன் குடும்பத்துக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன் நிமித்தமாக உன் குடும்பத்துக்கு சபைக்கும் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். நீ மனம் திரும்பு. உன் வார்த்தை அநேகரை காயப்படுத்தி இருக்கிறதா? இல்லைன்னா அநேகரை வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறதா? இயேசுவின் நாமத்தில் இப்போ நான் சொல்லுகிறேன், இப்பொழுதே கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொடுகிறது. அந்த படத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோமே. அந்த பிலிப்பை போல எங்களை பயன்படுத்துங்க ஆண்டவரே. அந்த பிலிப்பை போல எங்க மேல அந்த கிருபை உண்டாக்கட்டும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒரு விசேஷித்த அன்பின் பிரசன்னம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால கிருபை உண்டாக்கட்டும். இந்த வார்த்தையில் ஒரு மகிமை உண்டாவதுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு ஆத்மாவை கற்றுக் கொடுப்பதுக்காய் ஸ்தோத்திரம். நாங்க உம்முடைய வார்த்தையை சொல்லும் போதே அற்புதம் நடக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.